வேணும் உனக்கு வரம் வேணுங்க. எங்க அம்மா மறுபடியும் எழுந்துக்கணும். எழுந்த எங்க அம்மாவுக்கு நான் தான் அவ தலையை வெட்டுட்டேன், இப்படி ஒரு கொடூரத்தை நான் பண்ணினேன்றதான மனசு அவளுக்கு ஏற்படக்கூடாது, அந்த ஞாபகமே இருக்கக்கூடாது, இந்த இன்சிடென்ட்டே அவளுக்கு மறந்து போயிடணும் அப்படின்னு வரம் வாங்கினான் பரசுராமன். உடனே ஜமதக்னி அவளை எழுப்பி நிற்க வச்சார். அவர் சொல்லிட்டார் அப்படின்னு கேட்டா ஒரு வார்த்தை இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு வந்துட்டுனா எஸ் சார் அப்படின்னு சொல்றதுதான் விசேஷம். ராமன் அங்க தயங்குறான், ராமன் நிக்கிறான். பெண் என மனத்திடை பெருந்தகை நினைத்தான். ஐயோ இவள் பெண்ணாச்சே, முதல் முதல்ல ஒரு பெண்ணை வதம் பண்ணணுமா, இது நியாயமா அப்படின்னு நினைச்சோடனே விஸ்வாமித்திரர் சீறி நின்று இரு செப்புகிறேன் அல்லேன். அப்பா நான் ஏதோ கோபத்துல பேசுறேன், எனக்கு கடுப்புல பேசுறேன், இல்ல உன்னை ஏதாவது டெஸ்ட் பண்றதுக்கோசரம் நான் பேசுறேன்னு நினைச்சுக்காத. எது தர்மம்னு நல்லா ஆராய்ந்து பார்த்துதான் சொல்றேன். பசுமாடை அடிக்கக்கூடாது சுவாமி. உலகத்துல பசுமாடுன்றது நமக்கு பரம பூஜனீயம், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஒரு பசுமாடு நம்ம ஆசாசியா வளர்க்கிற செடியை மேய்கிறது என்றால் அதை விரட்டுறதுக்கு நாம குறைஞ்சபட்சம் என்ன பண்ணணும், பெரிய தடியெல்லாம் தூக்கி ஓடி வரக்கூடாது. சின்னதா ஒரு குச்சி, அந்த குச்சியில அட்லீஸ்ட் ஒரு மூணு நாலு பசும் தளிர் தெரியணும், இலை இருக்கணும். அப்படி இருக்கிற குச்சியை வச்சுட்டு பசுமாடை தட்டி தட்டி தான் ஓட்டணுமே தவிர்த்து அடிச்சு ஓட்டக்கூடாது. அவ்வளவு பெருமை அந்த பசுமாட்டுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே பசுமாடு நன்னா கொம்போட, கூர்மையான கொம்போட நாலு பேரை குத்தி குடலை உருவி கீழே போட்டு அதை அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கு. அப்ப போய் சுவாமி நேற்று வாணிமஹால்ல உபன்யாசத்துல சொன்னார், அந்த பசுமாட்டுக்கு ஒரு அஞ்சு குச்சி, ஒரு குச்சியில நான் அஞ்சு துளி இருக்கணுமாமே அப்படின்னு அதுகிட்ட போய் காமிச்சா குத்தி கிழிச்சிடாதோ. மொரட்டு பசுவை எப்படி அடக்கணுமோ அப்படிதான் அடக்கணும். பசுமாடுதான், ஆனால் அந்த சமயத்துல பத்து பேருக்கு பிராணாபத்து, எல்லாரையும் குத்தி குழி கிழிச்சுன்னு இருக்கு, அத்தனை பேர் குடல் சரிஞ்சு விழுந்து கிடக்குறான். அவனை காப்பாத்துறது முக்கியமா, இப்ப பசுமாடை பூஜிக்கிறது முக்கியமா அப்படின்னு வச்சே அந்த பசுமாடு முரட்டு பசுமாடை கொஞ்சம் முரட்டுத்தனமாகத்தான் அடக்கணும். அது போல இவள் பெண் அப்படின்னு நினைச்சுக்கார, இவளால உலகம் ரொம்ப அவஸ்தைப்படும், இவளால இந்த உலகத்திற்கு எத்தனையோ பெரும் தீமைகள் ஏற்பட்டிருக்கு. எனவே இவளை அடக்கிறது ரொம்ப முக்கியம். இவளை அடக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. சீறி நின்று இது செப்புகிறேன் அல்ல, நான் தர்மத்தை பார்க்காம சொல்லல, எனக்கு தர்மம் தெரியாமல் இல்லை, எது தர்மானுஷ்டானம்னு தெரியாமல் உங்ககிட்ட பேச வரல ராமா அப்படின்னு ஒண்ணே அது ஒரு பெரிய தர்ம சங்கட ராவணன் ராமனுக்கு. எப்படி டேக்கிள் பண்றா பாருங்க இந்த தர்ம சங்கடத்தை ராமன். இப்போ ஆச்சாரியன் சொன்ன பேச்சை கேட்கறதா வேண்டாமா, அல்லது ஒரு பெண்ணை அடிச்சோம்னா ரகுகுலத்திற்கு நமக்கு ஒரு பழி வந்துருமே. இதுவரை ரகுகுலத்துல யாருமே இக்ஷ்வாகு குலத்துல ஒரு பெண்ணை அடிச்சதா சரித்திரமே கிடையவே கிடையாது, ரொம்ப அவமானமா இருக்கே என்னன்னு யோசிச்சான். அந்த இடத்துல ராமபிரான் ஒரு டிசிஷன் எடுத்தான். என்ன சரியோ தப்போ, எங்கப்பா பித்ரே பிரம்மோபதேஷ்டே, எனக்கு பிதாவாகவும் எனக்கு பிரம்மோபதேசம் செய்து வைத்த என்னுடைய தந்தையார் என்ன பண்ணார், விஸ்வாமித்திரர் இடத்துல என்ன ஒப்படைச்சுட்டார். எதுவா இருந்தாலும் விஸ்வாமித்திரர் சொல்படி நடக்க வேண்டும், அவர் அதிக்கிரமித்து ஒரு காரியம் பண்ணக்கூடாது, அந்த சுவாமி மனசு கோணும்படியாக நீ நடக்கக்கூடாது, அவர் தான் உனக்கு எல்லாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. இனி நாம தர்ம விசாரம் பண்ணக்கூடாது.
அது தப்பாவே இருந்தாலும் அது அவரு அதை டாக்கிள் பண்ணிக்குவார். ஆச்சாரியனை சார்ந்தது. அவர் செய் அப்படின்னு சொன்னா செய்யணுமே தவிர்த்து அங்க ஆர்குமெண்ட்ன்றது இன்வேலிட். அவர் செய், இந்த காரியத்தை நீ பண்ணு, அதுல வரக்கூடிய சாதகங்களோ பாதகங்களோ அதை பார்த்து புரிந்து கொள்ளக்கூடிய, அதற்கு ஏற்றாற் போல நடக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் விஸ்வாமித்திரர். அகம்பேத்மி மகாத்மானம்னு ராமன் அழைச்சுன்னு வந்திருக்கார். அப்பேற்பட்டவர் சொன்னதை கேட்கணும் இல்லையோ? ஐயல் அங்கு அது கேட்டு அரண் அல்லவும் எய்தினால் அது செய்க என்று ஏவினால் மெய்ய நில் உரை வேதம் எனக் கொடு செய்கை என்றோ அறம் செய்யும் ஆறு. ஆச்சாரியன் சொல்வதை செய்வது மட்டும்தான் தனக்கு கிருத்தியம், நிபுண கிருத்தியம். அதை தாண்டி தானா ஒண்ணு யோசனை பண்ணி தனக்கே ஒண்ணு தெரிஞ்சுண்டு நாமளா ஒண்ணு புரிஞ்சுண்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது என்று தர்மத்தின் வழி என்னன்றதை ராமன் அனுஷ்டித்து காண்பித்தான். தர்ம சங்கடம் ஏற்படும் பொழுது எப்படி நாம் அதை டேக்கிள் பண்ணணும்னு காமிச்சான். அது மட்டும் இல்ல, பல சந்தர்ப்பங்கள் இருக்கு ராமனுக்கு. பிராட்டி தண்டகாரண்யத்துல மகரிஷிகளுக்கெல்லாம் பிரதிஜை பண்ணா பெருமாள், நீங்க கவலைப்படாதீங்கோ, ராட்சசர்களை வதம் பண்றேன், நான் ராட்சசர்களை பார்த்துக்கிறேன், எல்லாரையும் ஒரு கை பார்த்துடுறேன்னுச்சே. அப்ப பிராட்டி கேட்டா, நமக்கு எந்த அபகாரமும் பண்ணாமல் ராட்சசர்களை கொள்கிறேன் என்று ராமா நீ எதற்காக பிரதிஜை பண்ணாய்? மகரிஷிகளை காப்பாற்றுவதற்காக ராட்சசர்களை கொல்ல வேண்டுமான்னர். அப்பியகம் ஜீவிதம் ஜக்யாம் துவம் வாசீதே சலக்ஷணாம் நகி பிரதிஜாம் சம்ஸ்ருத்ய பிராமணேபியோ விசேஷதா. அங்கே ராமன் தர்ம சங்கடத்தை வென்றான். சீதையின் வார்த்தைக்கும் மதிப்பளித்தான். அதே சமயத்தில் மகரிஷிகளுக்கு தான் செய்து கொடுத்த சபதத்தையும் நிறைவேற்றினான். இந்த ரெண்டு கட்டாலாம் நாம இருக்கோம். அதெல்லாம் நமக்கு எங்க எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியல. ஒண்ணுத்த சொன்னா ஒண்ணுத்தையே பிடிச்சுன்னு உட்காந்துக்கிறோம், ஒண்ணுத்த சொன்னா ஒண்ணுத்தையே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோமே தவிர்த்து மேற்கொண்டு நமக்கு பிரவர்த்திக்கிறதுக்கு வழி தெரியாமல் போயிடும். அத்தகைய அந்த அறம், அந்த தர்மத்தின் வழி, அதை நிரூபணம் செய்து காண்பிப்பதற்காக ராமபிரானுடைய அவதாரம். இன்றைய மாணவ ஜீவனம், மனிதர்கள் மக்களாக வாழ்வதற்கு, அந்த வாழ்க்கை நெறியை அவர்கள் தெரிந்து கொள்வதற்காக ராமபிரானுடைய அவதாரம், ஆவிர்பாவம். அதைத்தான் நாரணன் விளையாட்டையெல்லாம் நாரத முனிவன் கூற ஆரண கவிதை செய்தான் அறிந்த வால்மீகி பகவான். நாரணனுடைய விளையாட்டு, பெருமாள் சாட்சாத் மகாவிஷ்ணு அவர் அவதரித்தார். அந்த விளையாட்டையெல்லாம் நாரத முனிவன் சொல்ல சொல்ல வால்மீகி எழுதி வைத்தான். பெரியோர்களுடைய அனுமதி இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் பண்ணக்கூடாது.
ராமபிரான் எழுந்தருளியிருந்த காலத்திலேயே வால்மீகி மகரிஷி ராமபிரானுடைய அத்தனை குணங்களையும் அனுபவிச்சவர். இன்னும் ராமபிரான் காட்டுக்கு செல்லும் பொழுது வால்மீகி ஆசிரமத்திற்கு வந்துட்டு தான் போறார். இப்படி வால்மீகிக்கு அங்க நடந்த விற்த்தாந்தங்கள் எல்லாமே தெரியும். அவர் மனசுல எல்லாம் ஓடின்னு இருக்கு. ராமனை பத்தி தான் எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கார். இருந்தாலும் ஒரு பெரியவருடைய தான் அனுமதி தேவை, அதுக்காக காத்துட்டு இருக்கார் வால்மீகி. பகவானுடைய பிரேரணை, நம்ம மனசு நல்ல மனசு, நாம எண்ணம் நல்ல எண்ணம், நாம ஒரு காரியத்தை பண்ணணும்னு நாம ஆரம்பிச்சுட்டோம்னா அந்த காரியத்தை பண்றதுல நமக்கு உற்சாகம் இருந்துடுத்துன்னு சொன்னா தெய்வத்தினுடைய பிரேரணை ஈஸியா கிடைச்சிரும், தெய்வத்தினுடைய அனுகிரகம் ஈஸியா கிடைச்சிரும். இல்லை நினைச்சிட்டு இருக்கேன், இல்லை பிளான் போட்டுட்டு இருக்கேன், இல்லை யோசிச்சுட்டு இருக்கேன், இல்லை அதை எப்படி பண்ணலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இல்லை அதை கொஞ்சம் அப்புறம் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு நாளும் அந்த காரியம் உருப்படவே உருப்பட நடக்கவே நடக்காது. பகவத் ராமானுஜருக்கு சில எண்ணங்கள் ஏற்பட்டன. காஞ்சிபுரத்துல பகவத் ராமானுஜர் இருந்தார். அப்ப அவருக்கு ஆச்சாரியன் யாரும் இல்லை, அவருக்கு வழி காண்பிக்கிறவா யாரும் இல்லை. அவருடைய உள்ளத்துல சில எண்ணங்கள் ஏற்பட்டு இருந்தது. இந்த எண்ணங்கள் எல்லாம் தான் நன்னா தெரிஞ்சின்றதோ, தான் தெரிஞ்சின்றது சரிதானா தப்புதானா, இல்லை இதுல வேற ஏதாவது விஷயங்களை தெரிஞ்சுக்கணுமா, வேற விதமா அதை யோசிக்கணுமான்றதை யாரை கேட்கறது? அந்த சமயத்துல காஞ்சிபுரத்துல சுவாமி ராமானுஜருக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவா யாருமே இல்லை, கூட யாருமே இல்லை. பலவிதமா யோசிச்சுட்டு இருக்கார் ராமானுஜர். அவருக்கு ஒரே ஒரு உபாயம் தான் இருந்தது, திருக்கச்சி நம்பிகள் கூடவே இருக்கக்கூடியவர். ராமானுஜர் ஆரம்ப தசையிலிருந்து திருக்கச்சி நம்பிகள் ராமானுஜருக்கு பலவிதமான சப்போர்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கார், கூட அவருக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கார். அந்த திருக்கச்சி நம்பிகள் இடத்துல போய் சொன்னார், என் மனசுல சில எண்ணங்கள் ஓடுறது, அது சரிதானான்றதை நான் எப்படி அதை கரெக்ட் ரெக்டிஃபை பண்ணிக்கிறது, அதை ரெக்டிஃபை பண்றதுக்கு ஒரு வழி உண்டு. என்ன வழி உண்டு? கொஞ்சம் நான் நினைக்கிறது சரிதானான்றத பெருமாளை கேட்டு சொல்றீங்களான்னு கேட்டேன். அர்ச்சகரை கேட்கறதோ, ஈஓ கேட்கறதோ, ட்ரஸ்டியை கேட்கறதோ, அறநிலையத்துறையை கேட்கறதோ அவசியம் இல்லை. நேர பெருமாளை போய் கேட்டு சொல்லுங்கன்னு. திருக்கச்சி நம்பிகள் வரதராஜ பெருமாள் இடத்துல நேரடியா பேசும் பெருமை பெற்றார். வரதராஜ பெருமாள்கிட்ட பேசும் பெருமை பெற்றார். ஏன் ராமானுஜர்கிட்ட பேசக்கூடாதா? ஒரு விசேஷம் இருக்கு பாருங்க. இது ரொம்ப நுட்பமாக கவனிக்க வேண்டிய சமாச்சாரம். ராமானுஜர்கிட்ட திருக்கச்சி நம்பிகள் கிட்ட பேசக்கூடிய வரதர் ராமானுஜர் இடத்துல பேச மாட்டாரா? ரெண்டாவது, பின்னால ஒரு சமயத்துல ராமானுஜருக்கு தேவைப்படும் பொழுதெல்லாம் காஞ்சி வரதராஜ பெருமாள் சொப்பனத்துல வந்து ராமானுஜருக்கு பல அனுகிரகங்கள் பண்ணியிருக்கார். அதே மாதிரி கூரத்தாழ்வானுக்கு பின்னாளில் கண் போன பொழுது கச்சிதனில் கண் கொடுக்கும் பெருமாள்னு மறுபடியும் காஞ்சி வரதராஜன் சன்னதியில வந்து பிரார்த்தித்த பொழுது அங்க ராமானுஜர் வாய் திறந்து பேசி அனுகிரகம் பண்ணியிருக்கார். இப்ப இவர் ராமானுஜர் நேர போய் கேட்கலாமே, டைரக்டா போய் அப்ரோச் பண்ணலாமே. டைரக்டா அப்ரோச் பண்ணினா வரதன் பதில்கள் சொல்ல போறான். ஆனால் இங்க ஒரு விசேஷம் என்ன, ராமானுஜர்கிட்ட வரதன் பேசுவான், கரெக்டு, சரி. இப்போ வரதனும் ராமானுஜனும் தான் பேசினான்றதுக்கு என்ன அத்தாட்சி?
இந்த உலகம் நம்புமா? இந்த உலகம் ஏற்குமா? அஹ் சும்மா நீ உள்ள போயிட்டு வந்த, சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்த, கேட்டா எனக்கு சுவாமி எல்லாத்தையும் சொன்னார் எல்லாத்தையும் சொன்னார், நீ ஏதோ பொழுகிற, சொல்ல மாட்டாளோ? உலகம் நம்புமா? பிரத்யக்ஷமாக ஒன்று நடந்தால் கூட இந்த உலகம் நம்புறதுக்கு தயாரா இல்லை. என்னமோ பெருமாள் சொன்னாரா, இவருக்கு அனுகிரகம் கிடைச்சு கொடுத்தா யாருக்கிட்ட கதை விடுறார் இளையாழ்வார் அப்படின்னு உலகம் சொல்லும். அப்போ உலகம் பார்த்த விஷயம் என்ன? திருக்கச்சி நம்பிகளிடத்துல அருளாளன் பேசக்கூடியவன் என்பதை அந்த கா அந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. அடுத்தது ஆளவந்தாருடைய பிரிய சிஷ்யர், பெரிய நம்பிகளுக்கு அத்தியந்தம் வேண்டியவர். அத்தகையவர் மூலமாக தனக்கு வார்த்தைகள் அருளாளன் அருளி செய்தானேயானால் அது ரிஜிஸ்டர் ஆகும், பின்னால உலகத்திற்கு அது நிரூபணமாகும். அதனால போய் கேட்டார். அப்ப வரதன் ஆறு வார்த்தைகள் அருளி செய்தான். அகமேவ பரம் தத்துவம் தரிசனம் பேத ஏவச்ச பிரபத்திஸ்து உபாயா சரம சமயே ந ஸ்மிருதிரபி தேகாவசானே முக்தி ஸ்யாத் பூர்ணம் மகாபூர்ணம் சமாஸ்ரயேத். ஆறு வார்த்தைகள் சொன்னான். நானே பரம் தத்துவம், அகமேவ பரம் தத்துவம். வரதன் தொட்டு காட்டின திருமேனி காஞ்சி வரதராஜ பெருமாளை போய் சொல்லிருக்காங்க. அதனால்தான் அந்த மார்பு அப்படி பூரிச்சு நிற்கும் வரதனுடைய மார்பு. வேற எந்த பெருமாளுக்கும் அந்த அழகு கிடையாது. வேற எந்த பெருமாளும் அப்படி கம்பீரமா அப்படி இருக்க மாட்டான். வரதன் அப்படின்னாலாம் இந்த சங்க சக்கரத்தோட அப்படி திருமார்பை நெறித்து கொண்டு வரதராஜ பெருமாள் சேவை சாதிக்கிற அழகே அழகு. ஏன்னா அது ஒரு பூரிப்பு. தொட்டுக்காட்டின திருமேனி இந்த மாரில கை வச்சு பேசுறான், அகமேவ பரம் தத்துவம்னு பேசுறான். இந்த சம்பிரதாயம் விசிஷ்ட அத்வைதம், பேத சம்பிரதாயம். பிரபத்தி சரணாகதி தான் உபாயம். கடைசி சமயத்துல நீ பகவானை நினைச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா அவர் டேட்டா பேஸ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காரு, அவர் நினைச்சுப்பார் ஒண்ணு, அவர் ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருப்பார். தேகாவசானத்துல உனக்கு கட்டாய மோட்சம் உண்டு. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு ஆச்சாரியனுடைய சம்பந்தம் வேணும். மகாபூர்ணரான பெரிய நம்பிகள் சம்பந்தம் இருந்தால்தான் இந்த அர்த்தங்கள் உனக்கு அத்தனையும் சித்திக்கும். அப்பத்தான் நீ நினைச்சபடி இந்த விசிஷ்டாத்வைத சம்பிரதாயத்தை நிரூபணம் பண்ண முடியும் என்று வரதன் அருள் செய்தான். அது போல இப்ப அந்த வால்மீகி இன்சிடென்ட்டுக்கோசரம் இது திருஷ்டாந்தமா எடுத்தேன். இப்ப வால்மீகி தன் உள்ளுக்குள்ள நினைச்சுட்டார். ஆனா அது அது சரிதானா, அதை மேற்கொண்டு தான் அதை செயல்படுத்தலாமா அப்படின்னு கேட்டா ஒரு சதாச்சாரியனுடைய அனுமதி வேணும். நாம ஒரு புஸ்தகம் எழுதிட்டா போருமா? அந்த புஸ்தகத்துக்கு ஒரு பெரியவர் வச்சுதானே ஃபோர்வர்டு வாங்குறோம். அவர் ஃபோர்வேர்டு வச்சுதானே அந்த புஸ்தகத்தை நாம வெளியில கொடுக்குறோம். இங்க பார், அந்த சுவாமியே இதுக்கு ஃபோர்வேர்டு எழுதியிருக்காரு சொல்றோம் இல்லையோ, அந்த மாதிரி இவர் இவர்கிட்ட ரெக்கக்னேஷன் வரணும். வெயிட் பண்ணினார். கரெக்டா நாரதர் வந்தார், உபதேசம் பண்ணார். இவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னார்.
அந்த கேள்விக்கெல்லாம் அழகா பதில் சொல்லிட்டார். ஆயிடுத்து அங்கேருந்து கிளம்பி போறார். மனசு முழுக்க எண்ணம். உபன்யாசம் கேட்ட உடனே போகிறவர்களும் ஆத்துக்கு போனாலும் அந்த உபன்யாசம் மனசுக்குள்ள வைப்ரேஷன் இருக்கணும், ரீங்காரம் ஆகணும். அது பேர் தான் உபன்யாசம். கேட்பார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல், அப்படி இருக்கணும். என்னமோ சொன்னாரே அவர், என்னமோ ஒரு விஷயம் சொன்னார் சார், என்னமோ அது ரொம்ப நல்லா இருந்தது, பட் அது ரொம்ப நல்லா இருந்தது, அது என்னது அப்படின்னா சொல்றவருக்கும் பிரயோஜனம் இல்லை, கேட்கிறவாளுக்கும் அது பிரயோஜனம் இல்லைன்னு ஆயிடுத்து. வால்மீகி அடுத்தது ராமாயணம் பேசிட்டது அனுஷ்டானம். முதல்ல ஆச்சாரியனுடைய சம்பந்தம் சொன்னாரோ இல்லையோ, அடுத்தது என்ன? அனுஷ்டானம். மாத்தியானிக ஸ்தானம் பண்ண வேண்டிய சமயம். ஒரு ஆச்சாரியன் வந்துட்டார், அவர்கிட்ட நாம பேசி இருந்துட்டோம், சுவாமி நீர் இடத்த காலி பண்ணணும், நான் மாத்தியானிகம் பண்ணணும் அப்படின்னு அவர் அனுப்ப முடியுமோ? அனுப்ப முடியாது. அதுவும் பேசக்கூடிய விஷயம் உயர்ந்த பகவத் விஷயம். பேசியா எடுத்து நாரதரை கிளம்பின உடனே வால்மீகி யோசிச்சார், ரொம்ப தூரத்துல இருக்கு நமக்கு கங்கை, அந்த ரொம்ப தூரத்துல போய் கங்கையில ஸ்நானம் பண்றதை காட்டிலும் அந்த கங்கையிலிருந்து பிரிந்ததான ஒரு கால்வாய், ஒரு சின்ன கெனால், அதற்கு தமசான்னு பேரு, நம்ம அங்கேயே ஸ்நானம் பண்ணலாமேன்னு ஜென்ரலா போக டெய்லி போற ரூட் இல்லாமல் ஜஸ்ட் அது ஒரு பைபாஸ் பண்ணி வேற ஒரு ரூட்டுக்குள்ள போறார். எல்லாம் பகவத் சங்கல்பம். சில நாம என்னமோ நினைச்சிட்டு இருக்கோம், நாம எல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு பண்றோம், நம்ம இஷ்டத்துக்கு பண்றோம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு வாணி மகால் வரவாண்டா நம்ம நினைச்சா கூட பெருமாள் நம்மள வந்து உட்கார வைப்போம். அது அவனுடைய சங்கல்பம். தேனவினா திருணமபி ந சலதி, அவனன்றி ஒரு அணுவும் அசையாது என்பதுதான். ஒரு ஆச்சாரனுக்கும் சிஷ்யனுக்கும் சம்பந்தம் இருக்கணும்னா அதுவும் பகவத் சங்கல்பம் இருந்தாதான் முடியலன்னா முடியாது. இவர் போறார், போகச்சே என்னைக்கும் வேடிக்கை பார்க்க மாட்டார், வெளியில பார்க்க மாட்டார். உள்ளுக்குள்ள முழுக்க ராமனுடைய திரு கல்யாண குணங்கள் ஊறிக்கொண்டிருக்கின்றது. உன் பாலே போல் சீரில் பழுத்து ஒழிந்தேன். ஆழ்வார் பேசுவார், உன் பாலே போல் சீரில், உன் தலு அந்த கல்யாண குணங்களையே ரசிச்சுட்டு இருக்கு. பகவோ நிருப கல்யாண குணாஹ புத்திரஸ்ய சந்திதே. அயோத்தியா காண்டத்துல மக்கள்லாம் ராமனை பத்தி சொல்லும் பொழுது எத் அசங்கேய கல்யாண குணகண மகோததே, எண்ணற்கரிய திருக்கல்யாண குணங்களை வைபவத்தை உடையவனா இல்லையோ பெருமாள். உள்ளுக்குள்ள அது ஊறிண்டே இருக்கு, அதை நினைச்சிட்டு இருக்க, எங்கேயும் பார்க்க மாட்டார். வெளியில கான்சன்ட்ரேஷன் டைவர்ட்டே ஆகாது, பராக் பார்க்கவே மாட்டார். ஆனா அன்னைக்கு பார்க்கிறார். வால்மீகியோட அவருடைய சிஷ்யன் கூட வரான், பரத்வாஜன்னு பேரு. அந்தே வசன்ன சரமஸ்ய கவேச யோகி, அந்தேவாசின்னு பேர் அவனுக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ஆச்சாரியன் கூட இருக்கக்கூடியவன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ஆச்சாரியன் கூட இருந்து கைங்கரியம் பண்ணக்கூடியவன். கையில ஒரு கட்டம், ஸ்நான சாட்டின்னு பேரு. ஸ்நானத்திற்காக உடுத்த வேண்டிய வஸ்திரம், உடுத்த வஸ்திரத்தோட ஸ்நானம் பண்ணக்கூடாது. ஸ்நானம் பண்றதுக்காக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வஸ்திரத்தை வேறு ஒன்றத்துக்கு உபயோகப்படுத்தக்கூடாது. ஸ்நான சாட்டின்னு பேரு. சசிஷ்யஹஸ்தாத் ஆதாய வல்கலம் நியதேந்திரியா விசச்சாரஹ பஷ்யன் சர்வதோ விபுலம் வனஹோ. இதிஹாசம்னு பேரு இந்த கிரந்தத்திற்கு. இதிஹாசம் அப்படின்னு அர்த்தம். அப்படியா, ஓ அப்படியா நடந்தது அப்படின்னு கேட்கிற போலியோ, அந்த ஹ ஹ ஹ வருதோ இல்லையோ ஒவ்வொரு ஆச்சரியத்திலையும் அதுதான் வேடிக்கையே பார்த்தார் மகரிஷி. விசச்சார பஷ்யன்னு யார் பார்த்தார்? வால்மீகி. எங்க பார்த்தார்? வேடிக்கை பார்த்தார். தன் சிஷ்யன் கையிலிருந்து ஸ்தான சாட்டியை வாங்கிக்கிறார், அப்படியே உடுத்திக்கிறார். உடுத்துச்சு அப்படியே பார்க்கிறார். ரெண்டு அன்றில் பறவைகள் ஒன்றுக்கொன்று அழகா சந்தோஷமா லவ் பேர்ட்ஸ் அந்த மரத்துல ஆனந்தமா கொஞ்சி குலாவின் இருக்கு. இயற்கையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் போலியும். ஆழ்வார்கள் முதலாழ்வார்கள் மூவர் பாடல்களை எடுத்து சேவிச்சோம்னா திருவேங்கடமாமலைக்கு போகும் வழியில அந்த ஜர்னி டிஸ்கிரிப்ஷன், அங்க இருந்த மான்களை வர்ணிப்பான், அங்க இருக்கக்கூடியதான மயில்களை வர்ணிப்பான், அங்க இருக்கக்கூடிய அழகிய யானைகளை வர்ணிப்பான், அங்க இருக்கக்கூடிய புலி சிங்கம் முதலான மிருகங்களை வர்ணிப்பான். ஏன்னா இயற்கையோட பகவானை சேவிக்கிறதுன்றது ஒரு மரபு. அரையோ முரட்டு பக்தன் அப்படின்னா எதையும் கண்டுக்கூடாது, எதையும் பார்க்கக்கூடாது, சுடு சுடுன்னு இருக்கணும், எதையும் அப்சர்வ் பண்ணக்கூடாது, பார்க்கவே கூடாது, பேசவே கூடாதுன்னா அப்படி இருக்க முடியாது. அப்படி இருந்தா அது சுவாரஸ்யப்படாது. திருப்பாக்கச்சே ரெண்டு அழகான பறவைகள் ஒன்றுக்கொன்று கொஞ்சி குலாவின் இருக்கு. மனசுல ஒரு ரம்யமான காட்சி இல்லையா? ஆனந்தம் தானே, ரசிக்கிறோம் இல்லையா? ரசிச்சுட்டே இருக்கும், நல்லா ரசிச்சுட்டு இருக்கோம். திடீர்னு விஷுக்குன்னு ஒரு சத்தம், திடீர்னு ஒரு பானம் அடிச்சுது, ஆண் பறவை துடிச்சு கீழே விழுந்தது, பெண் பறவை அப்படியே ஓடு கதறது. ஆண் பறவை உடம்பை துளைத்த பானத்திலிருந்து ரத்தம் பெருகி கொண்டிருக்கிறது. ஒரு second, fraction of a second, என்ன நடந்ததுன்னு கூட ரியலைஸ் பண்ண முடியாது, என்ன நடந்ததுன்னு கூட பார்க்க முடியாது, நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு சம்பவம். அப்படி ஒரு சம்பவம். சட்டுன்னு அந்த பானம் அம்பு எந்த வழியில வந்ததுன்னு அப்படி திரும்பினார். குரூரமான ஒரு வேடுவன், பார்க்கச்சவே பயங்கரமா இருக்கும், பயங்கர குரௌரியம். இல்லைன்னா அந்த மாதிரி காரியம் பண்ணுவானா? அந்த மாதிரி ஒரு காரியம் பண்ணுவானா? பண்ணக்கூடாது. மிருகங்களோ இல்லை மனிதர்களோ, அது தப்பான உறவா இருந்தாலும் சரி, சரியான உறவா இருந்தாலும் சரி, அவர்கள் உறவில் ஈடுபட்டிருக்கும் பொழுது அவர்களை கலைக்கக்கூடாது.
அது நியாயம் இல்லை. அந்த உறவுல ஈடுபட்டிருக்கும் பொழுது அது கலைக்கக்கூடாது. இவன் அடிச்சுட்டான், டக்குன்னு பார்த்தார், ஒரு செகண்ட் தான். கிருத்த பாபக்கிம்ன குறியார், கோபம் அப்படின்னு வந்துருத்துறான். அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்றதே அன்பிலீவபிள், அது முடியவே முடியாது. ஆஞ்சநேயர் சொல்றார், ராவணன் மீது கொண்ட கோபத்தினால லங்கைக்கு நெருப்பு வச்சுட்டனே, ஐயோ அந்த லங்கையில தானே அசோகவனம் இருக்கு, அதில் தானே சீதையும் இருக்கா, இந்த நெருப்பு சீதையை எரிச்சிருமே, நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு துடிக்கிறார் ஆஞ்சநேயர். ஏன்னா ஒரு க்ஷண கோபம், அந்த சமயத்துல அதை கண்ட்ரோல் பண்ண முடியல, அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு முடியல. மாரிஷாத பிரதிஷ்டாந்த மகவசாஸ்வதி சமாஹயத் கிரௌஞ்சமிதுனாதேகமவதீ காமமோகிதம். சாபம், சாபம். எவ்வளவு தூரம் நினைச்சு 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 ராம கல்யாண குணங்களை மனசுக்குள்ள போட்டுன்னு இருக்கார். ராமனை பேசும் பொழுது ஜிதக்ரோதா, வால்மீகியை கேட்டார் இந்த ஒரு கேள்வி, ஜிதக்ரோதா கஹா, ஆங்கர் மேனேஜ்மெண்ட் அப்படின்றோம். இப்ப அதுக்கெல்லாம் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கணும். இப்ப சம்பாவனை பண்ணினால்தான் அவ சொல்லி தருவா நமக்கு. How to control your anger அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் முதல்ல டெபாசிட் கட்டணும். ஒருத்தர் ராமாயணத்தை படி சொல்ல மாட்டா, பாகவதத்தை படி சொல்ல மாட்டா, மகாபாரதம் படி சொல்ல மாட்டா. ஆங்கர் மேனேஜ்மெண்ட் இங்க சொல்லித்தரார் வால்மீகி. ஜிதக்ரோதஹா கஹா, எவன் கோபத்தை கட்டுப்படுத்தினவன். கோபம்ன்றது ஒரு கண்ட்ரோல் யாருக்கு இருக்கு? ராமபிரானுக்கு இருக்கு. அந்த ராமபிரான் சரித்திரத்தை உபதேசம் பண்ணவர் யாரு? நாரதர். நாரதர் செய்த உபதேசத்தை மனத்துல போட்டு ஊறி ஊறி அப்படியே நினைச்சுன்னு வந்தவர் டக்குன்னு ஒருத்தரை பார்த்து செத்து தொலை அப்படின்னு ஒரு சாபம் கொடுப்பான். எவ்வளவு கஷ்டப்பட்டு வார்த்தையை விட்டுட்டார் அவர். இன்னொரு பெரிய பிரச்சனை இருக்கு. நீங்க மகரிஷிகள் சரித்திரங்கள்லாம் பாருங்க, பல இடங்கள்ல மகரிஷிகள் பலருக்கு அனுகிரகம் பண்ணுவா. ஆனா யாருக்காவது அவர்கள் சாபம் கொடுத்தான்னா உடனே அந்த மகரிஷிகளுடைய தபோபலம் குறைஞ்சு போயிடும். அடியப்படிடா பாரதப்பட்டானா, மறுபடியும் தபஸ ஆரம்பித்து பண்ணணும் அவன், அந்த தபஸு போயிடும். சீதாதேவி அசோகவனத்துல இருக்கச்சே ராவணன் வந்து நிக்கிறான். அவன் பார்க்கிற பார்வையே கன்றாவி, ஐயோ உத்து உத்து பார்க்கிறான், கண்ட இடத்துல பார்க்கிறான். பிரபாத்தே கதலீயதான, பயங்கரமான பெருங்காற்று அடிச்சதுன்னா அதுல ஒரு வாழை மரம் எப்படி நடுங்குமோ அது மாதிரி சீதாதேவி நடுங்கின்னு தன்னை உடம்பெல்லாம் அப்படி மறைச்சுக்கிறா, கூனி குறுகிக்கிறா. ஒரே ஒரு வஸ்திரம் தான் வச்சுட்டு இருக்கா. பத்து மாசமா அந்த ஒரு வஸ்திரத்தை உடுத்திட்டு இருக்கா அவன். அதை அப்படியே மறைச்சுண்டா. ஏன்னா அவன் பார்க்கிற பார்வை, அவயவங்களை பார்க்கிறானே ஐயோன்னு. அப்ப அவன்கிட்ட சொல்றான், ஏப்பா ராவணா, ஒரு க்ஷணம் ஆகுமா எனக்கு? சீதையன் யோசிச்சு பாருங்கோ, ஹனுமான் வால்ல நெருப்பு வச்ச பொழுது யத்யஸ்தி பதி சுஷ்ரூஷாம் யத்யஸ்தி சரிதம் தபஹா, சீதோஹோ பவ ஹனுமதா. ராமன் நான் ராமன் பிரானை தவிர்த்து வேற யாரையும் நினைச்சு பார்க்காதவளா இருந்தா, என் மனசு எப்பொழுதும் ராமனையே நினைப்பதாக இருந்தது என்றால், என்னிடத்துல தபஸ் உண்மையா இருந்ததுன்னா ஹனுமான் வால்ல வைத்த நெருப்பானது குளிரட்டும். சீதோஹோ பவ ஹனுமதா, ஹனுமான் வால்ல வைத்த நெருப்பு குளிரட்டும் குளிரட்டும் பிரார்த்திச்சார். ஹனுமான் வாலில் வைக்கப்பட்ட நெருப்பு குளிர்ந்தது, ஹனுமான் வாலால் வைக்கப்பட்ட நெருப்பு கொதித்தது, அதுல அங்கே எரிச்சது. அடுத்தது அக்னி பிரவேசம் சீத்தை பண்றா. மனத்தால் வாக்கால் மருவுச்சேரனில் சிரத்தினால் சுடுதியால் தீச்செல்வா என்றால் அக்னி பிரவேசம் பண்ணா. அவளுடைய பாதிவிரத்தியத்தினுடைய தேஜஸ் அக்னியை சுட்டு பொசுக்குது. அடுத்தது கடைசியில விஸ்லேஷத்திரைய மூன்றாவது தடவை பெருமாளை விட்டு பிரிய போற சமயம், அப்ப பூமி தேவியை பிரார்த்திக்கிறா. அம்மா பூமி தேவியே என்னை ஏற்றுக்கொள், என் பாதிவிரத்தியத்தின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், பூமி தேவியை என்னை ஏற்றுக்கொள் என்னும் பொழுது பூமியை பளந்துடு தங்க சிம்மாசனத்துல பூமி தேவி வரா. அப்படியே சீதையை எடுத்து தன்னுடைய மடியில வச்சுண்டு அந்த பூமி தேவி பூமிக்குள்ள போயிடுறான். அப்பேற்பட்ட தபசு சீதாதேவிக்கு. அந்த சீதை சொல்றா, இப்ப ராவணனை பொசுக்கிறதுக்கு அவளுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு க்ஷணம் அப்படி ராவணனை பார்த்தான்னா அப்படி அப்படியே நெசுங்கி பொசுங்கி போயிட மாட்டானா? அசந்தேஷாத்து ராமஸ்ய தபசச்சானுபாலனாத் நத்வாம் குர்மி தசக்ரீவ பஸ்ம பஸ்மார்ஹ தேஜசா. அசந்தேஷாத்து ராமஸ்ய தபசச்ச அனுபாலனாத் நத்வாம் குர்மி தசக்ரீவ பஸ்ம பஸ்மார்ஹ தேஜசா. வார்த்தையே தப்பு தெரியுமோ இல்லையோ? வியாக்கரணம் பிரகாரம் பார்த்தால் நத்துவாம் கரோமின்னு வரணும். நத்துவாம் குர்மி என்பது இலக்கண சுத்தமான வார்த்தை இல்லை.